ஐயாவுடன் கட்சியின் வளர்ச்சி பற்றி, வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பற்றி, சித்திரை முழு நிலவு மாநாட்டை பற்றி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அது சம்பந்தமான போராட்டங்கள், விவசாய மாநாட்டிற்கு பிறகு அடுத்த கட்டம் என்னென்ன போராட்டங்கள் எந்தெந்த பகுதியில் செய்யலாம் என்றெல்லாம் இன்று குழுவாக விவாதித்தோம். இந்த ஆண்டு எங்களுக்கு, வருகின்ற ஆண்டு எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆண்டு. இந்த ஆண்டில் எங்களுடைய செயல் திட்டங்கள், அடுக்கடுக்காக போராட்டங்கள், மக்கள் விரோத ஆட்சி இதை அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினோம். அதற்கேற்ப நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி எடுக்க வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு, பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு போன்ற செயல் திட்டங்கள் எல்லாம் இன்று ஐயா தலைமையில் விவாதித்து அதற்கேற்ப நடவடிக்கைகள் இறங்கியிருக்கிறோம்.
சார், நேற்றைய தினம் மேடையிலேயே அந்த ஒரு கோபத்தை பார்த்து தான் இவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு.
அதாவதுங்க, எங்க கட்சி ஒரு ஜனநாயக கட்சி. ஜனநாயக கட்சியில நடக்கின்ற பொதுக்குழு காரசாரமான விவாதங்கள் நடக்கிறது, எல்லா கட்சியும் நடக்கிறது தான் சகஜம். எங்களுக்கு ஐயா ஐயா தான். அதனால இன்னைக்கு நாங்க வந்து ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கிறோம். அதுதான் ஜனநாயக கட்சிங்க.
சார், இளைஞரணி தலைவராக அறிவிக்கப்பட்டது உங்களோட உறவினர். அதுக்கு நீங்க மேடையிலேயே வெளிப்படையாக சொல்லியிருக்கீங்க, நான்கு மாதம் தான் ஆனது.
அதாவது எங்கள் கட்சி, இது எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனையை பற்றி நீங்க பேசுறதுக்கு எதுவும் தேவையில்லை. அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, நாங்க பேசிக்கிறோம்.
அதே முடிவு இளைஞரணி
சார், மாநில இளைஞரணி தலைவராக திரும்ப நியமிப்பாரா சார்?
நன்றி, வணக்கம்.
தலைவர்.
சார், மாநில இளைஞரணி தலைவராக நியமிப்பாரா சார்?
சார், இளைஞரணி.